இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, madurai மற்றும் திருச்சிக்கு இடையே வந்து ரயில்வே வேலைப்பாடுகள் நடப்பதனால சில ட்ரெயின்களை வந்து அவங்க டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைவர்ட் பண்ணதாக மொத்தமாக 6 ட்ரெயினோட லிஸ்ட்டை வந்து சதர்ன் ரயில்வே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ட்ரெயின் தான் டைவர்ட் பண்ணியிருக்காங்க, எந்த ரூட் வழியாக போகுதுன்னு. முதல்ல நம்ம பார்க்குற ட்ரெயினானது erode டு sengottai ட்ரெயின். இந்த ட்ரெயினானது ஈரோட்டிலேருந்து மதியம் 2 மணிக்கு கிளம்பி நைட்டு 11 மணிக்கு வந்து sengottai சென்றடையும். ஸோ இந்த ட்ரெயினானது sengottai மற்றும் திண்டுக்கல் இடையே வந்து பகுதியை வந்து ரத்து செய்ய பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரெயினானது என்னைக்கெல்லாம் இயங்கும்னு பார்த்தீங்கன்னா 24 மற்றும் 1 இந்த நாட்கள் மட்டும்தான் முழுமையாக இயங்கும். மற்ற நாட்கள் வந்து பகுதி ரத்து செய்யப்படுகின்றது. ஸோ இதோட ரிட்டர்ன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 16846. ஸோ இந்த ட்ரெயினானது செங்கோட்டையிலிருந்து erode வரைக்கும் செல்கின்றது. ஸோ இந்த ட்ரெயினானது காலை 5 மணிக்கு வந்து செங்கோட்டையிலிருந்து புறப்படும். ஈவினிங் வந்து 3 மணிக்கு ஈரோடை வந்து சென்றடையும். இந்த ட்ரெயினானது sengottai மற்றும் திண்டுக்கலுக்கு இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகின்றது. செப்டம்பர் 19 முதல் 24 வரையிலும், 26 முதல் 29 வரையிலும் மற்றும் அக்டோபர் 1 மற்றும் அக்டோபர் 3 to 8 வரையிலும் இந்த ட்ரெயினானது sengottai மற்றும் திண்டுக்கலுக்கு இடையே முழுமையாக ரத்து செய்யப்படுகின்றது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினானது ட்ரெயின் நம்பர் 16848 sengottai முதல் மயிலாடுதுறை வரை செல்கின்ற இந்த ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயினுமே டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட லிஸ்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ட்ரெயினானது செங்கோட்டையிலேருந்து காலை 7:05க்கு புறப்பட்டு மயிலாடுதுறை ஈவினிங் 4:15க்கு சென்றடையும். இந்த ட்ரெயினானது செப்டம்பர் 25 மற்றும் அக்டோபர் 2 ஆகிய நாட்கள் மட்டும்தான் முழுமையாக ஃபுல் ரூட்டில் ஓடுது. இப்போ நான் கொடுத்துருக்க நாளில் வந்து முழுமையாக வந்து அதை டைவர்ட் பண்ண ரூட்டில் தான் அது ஓட போகுது. ஸோ டைவர்ட் பண்ண ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி மற்றும் திருச்சிராப்பள்ளி அந்த ரூட் வழியாக வந்து இந்த ட்ரெயினானதை டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் வழி madurai திண்டுக்கல் வழியாக வந்து திருச்சிராப்பள்ளியை சென்றடையும். ஸோ அதான் நீங்கள் பார்க்குறீங்க. எந்த ரூட்டில் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கள்ளிக்குடி, திருமங்கலம், madurai, கொடைக்கானல் அந்த ரோடு, திண்டுக்கல், வியாம்பட்டி மற்றும் மணப்பாறை. ஸோ இந்த ரூட் எல்லாத்தையுமே வந்து இந்த ட்ரெயினானது ஸ்கிப் பண்ணிடுச்சு. அதுக்கு பதிலாக இந்த ட்ரெயினானது மானாமதுரை, காரைக்குடி வழியாக வந்து திருச்சியை சென்றடையும். அடுத்த ட்ரெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா Guruvayur train, Guruvayur to Chennai train. இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா 16128. இந்த ட்ரெயினானது செப்டம்பர் 23 மற்றும் 25 to 27 மற்றும் அக்டோபர் 2, 3 ஆகிய தேதிகளை வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 24 மற்றும் அக்டோபர் 1 ஆகிய தேதியெல்லாம் வந்து பழைய ரூட்டில் ஓடுது. ஸோ டைவர்ட் பண்ண ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினானது அதே மாதிரி தான் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி அது வழியாக சென்று இறுதியாக வந்து இந்த ட்ரெயினானது திருச்சியை வந்து சென்றடைகின்றது. ஸோ இதுதான் இதோட டைவர்ட் ரூட். அடுத்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா train number 16352 Nagercoil Mumbai CSMT train. இந்த ட்ரெயினானது nagercoil லேருந்து காலையில் 6:15 புறப்படுது. ஸோ இந்த ட்ரெயினானது செப்டம்பர் 26 மற்றும் அக்டோபர் 3 ஆகிய 2 தினங்களில் மட்டும் இந்த ட்ரெயினானது டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைவர்ட் பண்ண ரூட் வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த ட்ரெயினும் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக வந்து இந்த ட்ரெயினானது வந்து புதுக்கோட்டை வழியாக திருச்சிராப்பள்ளியை வந்து சென்றடைகின்றது. ஸோ இந்த வழித்தடத்தில் உள்ள மக்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்த ட்ரெயின் நம்ம பார்த்தீங்கன்னா Kanyakumari to Howrah express train number 12666. இந்த ட்ரெயினானது kanyakumari யிலேருந்து காலை 5:50க்கு வந்து புறப்படுது. இந்த ட்ரெயினானது ஒரு நாள் மட்டும் அந்த ரூட்டை வந்து டைட் பண்ணியிருக்கு. எந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 28ஆம் தேதி. ஸோ இந்த ட்ரெயினுமே நம்ம சொல்ல போகிற அதே வழித்தடத்துலேருந்து டைவர்ட் பண்ணி போக போகுது. ஸோ இந்த ரூட்டை நீங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து மானாமதுரை, காரைக்குடி வழியாக புதுக்கோட்டையை சென்றடைந்து இறுதியாக இந்த ட்ரெயினானது திருச்சிராப்பள்ளியை வந்து சென்றடைகின்றது. ஸோ இந்த ட்ரெயினுமே வந்து டைவர்ட் ஆகிருக்கு. ஸோ நாம் இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க போகிற ட்ரெயினானது Nagercoil to Kacheguda express train number 16352. இந்த ட்ரெயினானது nagercoil இலிருந்து காலை 9:15 மணிக்கு வந்து இந்த ட்ரெயினானது புறப்படுகின்றது. ஸோ இந்த ட்ரெயினானது ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த ரூட்டை வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து செப்டம்பர் 28ஆம் தேதி. ஸோ இந்த ட்ரெயினானது எந்த வழியாக டைவர்ட் ஆகிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரெயினானது திண்டுக்கல் வழியாக சென்று கரூர் வழியே சென்றடைகிறது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினானது திருச்சி வழியாக சென்று கரூர் சென்றடையும். இந்த முறை வந்து திண்டுக்கல் டு கரூர் டேரெக்டாக சென்றடைகின்றது. அடுத்த ட்ரெயின் நம்ம பார்க்க போகின்றது. இந்த லிஸ்ட்டில் நாம் கடைசியாக பார்க்க போகிற ட்ரெயினானது madurai டு பிகானேர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினானது madurai யில் இருந்து காலை 11:55 மணிக்கு பெறப்படுகின்றது. இந்த ட்ரெயினானது செப்டம்பர் 26 மற்றும் அக்டோபர் 3 ஆகிய 2 தேதிகள் வந்து ரூட்டை வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த ரூட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ட்ரெயினானது madurai யிலிருந்து புறப்பட்டு மானாமதுரை வழியாக காரைக்குடியை சென்றடைகின்றது. ஸோ அது வழியாக வந்து திருச்சி சென்றடைந்து அது வழியாக வந்து இந்த ட்ரெயினானது செல்கின்றது. இந்த வீடியோ லாஸ்ட்டில் சதர்ன் ரயில்வே வெளியிட்ட ப்ரெஸ் ரிலீஸ் வந்து உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.